திருமந்திரச் சிந்தனை. திருமூலர் பெருமான் திருமந்திரத்தில் இறைவனை எப்படி போற்றி வணங்க வேண்டும், அவனுடைய உயர்வு நலன்கள் என்னென்ன என்பதையெல்லாம் கூறி அவனை நாம் எந்த வகையிலும் வணங்கினால் அவன் அருளை எளிதாக பெறலாம் என்பதற்கு வழிகாட்டுகின்ற பாடல் இப்பாடல். அப்பனை நந்தியை ஆரா அமுதினை ஒப்பிலி வள்ளலை ஊழி முதல்வனை எப்பரிசாயினும் ஏத்துமின் ஏத்தினால் அப்பரிசு ஈசன் அருள் பெறலாமே என்பது அப்பாடல். அப்பனாக இருக்கின்றான், அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே என்பது போல அப்பனுமாய் அன்னையுமாய் இருக்கின்ற இறைவன் போல என்று அடியார்களெல்லாம் பாடுவார்கள். அவன் அப்பனாக இருக்கின்றான், அன்னையுமாக இருக்கின்றான், தாயுமாக தந்தையுமாக இருக்கின்றான், நந்தியாக இறைவனாக இருக்கின்றான். இறைவன், நந்தி என்றால் இறைவன் என்று இந்த இடத்தில் பொருள். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்புரை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை என்று ஐங்கரனை விநாயகப் பெருமானை திருமூலர் பாடுவது போல நந்தி மகந்தனை என்று, நந்தி என்றால் இறைவன் என்ற பொருளிலே அப்பனை நந்தியை ஆரா அமுதினை, ஆரா அமுது தவிட்டாத இன்ப அமுது, அது சாவாமருந்தாகிய தேவாமிர்தம். அப்படி தேவாமிர்தமாக தெவிட்டாத இன்பமாக அமுத வெள்ளமாக இருக்கின்றான் இறைவன் என்பதை ஆரா அமுதினை, ஆரா அமுதே அளவிலா பெம்மானே ஓராதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே என்றெல்லாம் பாடி என் சிந்தனை என் சிந்தனையில் ஊற்றான உன்னார் அமுதே என்றும் சிவபுராணத்தில் மணிவாசகர் பாடுவார். அப்படி ஆறா அமுதாகவும் இருக்கின்றான். ஒப்பிலா ஒப்புலி ஒப்பில்லாதவன், மூவர்க்கும் முதலானவன், பெருந்தகையாளன், அவனுக்கு ஒப்பாரும் மிக்காரும் இந்த உலகத்தில் யாரும் இல்லை. அதனால் ஒப்பில் ஒப்பிலி ஒப்பிலி வள்ளலை, ஒப்பில்லாத வள்ளல் என்றும் சேர்க்கலாம். வள்ளல் அவன் அருளாரமுதத்தை வாரி வழங்குகின்ற வள்ளல். தம்மையே புகழ்ந்து இச்சை பேசினும் கொடுப்பாரிலை புலவீர்கள் எந்தை புகலூர் பாடுமின் இம்மையே தரும் சோறும் கூரையும் இடர் கெடுவதற்கு யாதுமில்லையே என்று அப்பர் பெருமான் பாடுவது போல், சுந்தரர் பெருமான் பாடுவது போல அவன் இறைவன்தான் வள்ளலாக இருந்து வீண் புகழ்ச்சிக்காக மனிதர்களை பாடாதீர், இறைவனை பாடுங்கள். அவன் நமக்கு அருளார் அமுதத்தை, மேலுலகத்தை, வீடு பேற்றினை தருகின்ற வள்ளலாக இருக்கின்றான். ஊழி முதல்வன் இந்த உலகுக்கெல்லாம், இந்த உலகம் அழிவதற்கு காரணமாக இருப்பவனும் அவன் ஊழித்தீயாக நின்று இந்த உலக உயிர்களெல்லாம் ஒடுக்கி மீண்டும் இந்த உலக உயிர்களை படைப்பதாக இருக்கின்றான் என்பதையும் பார்த்தோம். அதை போல ஊழி முதல்வனாய் ஊழி முதல்வனை எப்பரிசாயினும் ஏத்துமின் அப்பரிசு ஈசன் அருள் பெறலாமே. ஏத்தினால் அப்பரிசு ஈசன் அருள் பெறலாமே என்று பாடுகிறார். எப்பரிசு, எந்த வகையில் ஏத்துவது போற்றுவது? நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க என்று வாழ்த்தலாம், போற்றலாம். ஈசனடி போற்றி, எந்த அடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி என்றெல்லாம் வாழ்த்தலாம். மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தன்றலும் வீங்கிள வேணிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நிழலே என்று போற்றலாம். ஆடிப் பாடிச் சென்று அண்ணாமலை கைதொழ ஓடிப்போகும் நம் உள்ள வினைகளே என்று தேவாரத்தில் வரும். அப்படி நாடிச் சென்று அவனை ஆடி பாடி தொழுதால் நம்முடைய வினைகள் எல்லாம் அற்று அவனுடைய திருவருள் பேறு கிடைக்கும் என்பதை எப்பரிசாயினும் ஏத்துமின், எந்த வகையில் உங்களால் முடியுமோ அப்படியெல்லாம் ஏத்தி போற்றி வணங்குங்கள். வணங்கினால் அப்பரிசு ஈசன் அருள் பெறலாமே. அந்த வகையிலே எப்படி போற்றுவது? முன்னரே சொன்னது போல நிலைபெறுமாறு எண்ணுதியேல் நெஞ்சே நீவா நித்தலும் எம்பிரானுடைய கோயில் புக்கு புலர்வதன் முன் அழகிட்டு மெழுக்குமிட்டு பூமாலை புனைந்தேத்தி புகழ்ந்து பாடி தலையார கும்பிட்டு ஜெய ஜெய போற்று என்று ஆடி பாடி தொழுகின்ற பொழுது அவனருள் கிடைக்கும். அப்படி அவன் திருவருளை பெறுவதற்கு எந்த வகையிலாவது பாடுங்கள். அவன் வள்ளலாக இருக்கின்றான் என்று சொன்னோம். மரகத பைங்கொடியுடன் கைலை வெற்பிலே வள்ளலாரை முன் கண்டார் நம் வாக்கின் மன்னவனார் என்று பெரிய புராணத்திலே சேக்கிழார் பெருமான் நாவுக்கரசர் கைலை காட்சியிலே கண்ட காட்சியை பாடுவார். வள்ளலாரை முன் கண்டார் நம் வாக்கின் மன்னவனார் என்று பாடுவார். அப்படி இறைவனுடைய பேராற்றலை சொல்லி வருகின்ற பொழுது அவன் வள்ளலாகவும் இருக்கின்றான் என்று பார்ப்போம்.
காலமுண்டாகவே காதல் செய்து உமின் கருதறிய ஞாலமுண்டானோடு நான்முகன் வானவர் நன்னறிய ஆலமுண்டான் எங்கள் பாண்டிப்பிரான் தன் அடிவர்க்கு மூலபண்டாரம் வழங்குகின்றான் வந்து முந்துமினே. அவன் அருளாரமுதத்தை தருவதற்கு, கருவூலத்தை அருட்கருவூலத்தை தருவதற்கு உங்களை நாடி நிற்கின்றான், நீங்கள் முந்திச் சென்று பெற்றுக்கொள்ளுங்கள் என்று ஆற்றுப்படுத்துகிறார். அப்படி அடியார்கள் ஆற்றுப்படுத்துவது போலவே நம்முடைய திருமந்திர ஆசிரியர் திருமூலனாரும் நமக்கு அந்த இறைவன் பேரருளை பெறுவதற்கு நல்ல வழிகாட்டினார். பாடலை பார்ப்போமா? அப்பனை நந்தியை ஆரா அமுதினை ஒப்பிலி வள்ளலை ஊழி முதல்வனை எப்பரிசாயினும் ஏத்துமின், ஏத்தினால் அப்பரிசு ஈசன் அருள் பெறலாமே. நாளையும் சிந்திப்போம்.